நண்பர்களே, ஆதார் பற்றிய ஒரு மிக முக்கியமான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆதார் விவரங்களை உங்களுக்கு திருத்த கால அவகாசம் தற்பொழுது இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஆதாரில் ஏதாவது மாற்றணும், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா இணையதளம் வழியாக நீங்கள் போயிட்டு இன்னும் 3 நாளில் வந்து, அதாவது மார்ச் 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான அமௌண்ட்டும் கிடையாது. ஒருத்தர் வந்து 10 வருஷமாக ஆதாரை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் விவரங்களை வந்து புதுப்பிக்கணும். புதுப்பிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து தரப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபோன் நம்பரோ அட்ரஸோ வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதற்கான கால அவகாசமானது மார்ச் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இன்னும் 3 நாட்கள் இருக்கிறது. அதுக்கப்புறமும் வந்து மாற்ற முடியாதுன்னு இல்லை, மாற்ற முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நாம் வந்து அமௌண்ட் பே பண்ணாமல் ஃப்ரீயாக நம்முடைய ஆதார் டீட்டெயில்ஸை சேஞ்சஸ் பண்ணணும், அட்ரஸோ நேமோ இனிஷியலோ இல்லை வந்து ஃபோன் நம்பரோ இமெயிலோ ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா நாம் மார்ச் 14ஆம் தேதிக்குள்ளே பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமும் பண்ண முடியும், ஆனால் அதுக்கு வந்து பேமெண்ட் பண்ணணும். இதை வந்து நீங்கள் வெப்சைட் மூலமாக போய் பண்ணிக்கலாம். அப்படின்னா my Aadhaar அப்படின்ற ஆப் மூலமாகவும் பண்ணிக்கலாம். நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டு உங்களுடைய டீட்டெயிலை வந்து ஏதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கலாம். நன்றி.